இப்போ போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் உங்க பேர்ல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, கிளம்பி வாங்க விசாரிக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம தப்பே பண்ணலை, நம்ம கிட்ட கரெக்டாக தான் இருக்குன்னா அந்த விசாரணைக்கு நம்ம ஒத்துழைக்கணும் இல்லையா? ஆனா இந்த வாய்தா அப்படிங்கிறது வந்து எந்த கோர்ட்டும் வாய்தா கொடுக்கறது இல்லை. வாய்தா வாங்குறது கண்டிப்பா கட்சிக்காரங்களா தான் இருப்பாங்க. அவங்க வக்கீல்கிட்ட சொல்லி இன்னைக்கு நீங்க வாய்தா வாங்குங்க, நான் இன்னைக்கு வர முடியாது, இல்லை இன்னைக்கு என்னால டீட்டெயில்ஸ் கொடுக்க முடியாது. நம்ம டிரைவ் பண்ணும்போது ஃபோன் பேசுகிறோம் அப்படின்னா it is an offence. அதெல்லாம் ஆனால் ஃபைன் தான் கொடுக்குறோம், அதுக்கு ஃபைன் தான் போடுவாங்க. அப்படி ஒரு அஃபென்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஃபைன் தான் போடுவாங்க, வேற எந்த தண்டனையும் கொடுக்க முடியாது. பட் தண்டனையாக ஃபோனை சீஸ் பண்ண முடியுமா அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல ஃபோனை சீஸ் பண்ண முடியாது. இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து நான் ஃப்ரெண்டு கூட போய் பார்ட்டிக்கு போனேன், அங்கே காசு கொடுத்தேன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து கிளைம் பண்ணிக்கிறதுக்கு எந்த மாத சட்டமும் டைரக்டாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை.
I B N Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். இப்போ பொதுவாகவே நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி இருக்கும், சின்ன சின்ன மித் அண்ட் ஃபேக்ட்ஸ் மாதிரி இருக்கும். இது உண்மையாவே கண்டுபிடிப்பாங்களா, இந்த மாதிரிலாம் உண்மையாவே நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சில பேர் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்த கேள்வியெல்லாம் வந்து நீங்க அந்த அட்வொகேட் மேம் கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம கூட அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக அட்வொகேட் ராஜேஸ்வரி மேம் இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே, என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா, முதல் கேள்வியே, இப்போ நான் பைக்ல போறேன், இல்லை வந்து ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னும் போது நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா அது போலீஸ் திடீர்னு வாங்கிடுறாங்க. சில வீடியோஸ்லாம் பார்க்கும்போது தெரியும் வாங்கிடுறாங்க. அந்த மாதிரி வாங்கலாமா ஃபர்ஸ்ட் அவங்க?
இல்லை, ஆக்சுவலி வந்து இந்த மொபைல் ஃபோனை டிரைவிங் அப்போ யூஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி டைம்லலாம் சீஸ் பண்ணுறதுக்கு போலீஸ்க்கு பவர்ஸ் கிடையாது.
Okay.
But motor vehicles act கீழே நம்ம டிரைவ் பண்ணும்போது ஃபோன் பேசுகிறோம் அப்படின்னா it is an offence. அதெல்லாம் ஆனால் ஃபைன் தான் கொடுக்குறோம், அதுக்கு ஃபைன் தான் போடுவாங்க. அப்படி ஒரு அஃபென்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஃபைன் தான் போடுவாங்க, வேற எந்த தண்டனையும் கொடுக்க முடியாது. பட் தண்டனையாக ஃபோனை சீஸ் பண்ண முடியுமா அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களில் ஃபோனை சீஸ் பண்ண முடியாது. ஆனால் எந்த மாதிரி விஷயங்கள்ல ஃபோனை போலீஸ் சீஸ் பண்ணலாம் அப்படின்னா அந்த ஃபோன்ல இருந்து ஏதாவது ஒரு டிஜிட்டல் எவிடன்ஸ் அவங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க சீஸ் பண்ணலாம். ஆர் அதர்வைஸ் அதில் இருக்க கால் லாக்ஸ், மெசேஜஸ் அது வந்து இன்னொரு கேஸுக்கோ இல்லை இந்த கேஸுக்கோ ஒரு எவிடன்ஸாக லீட் பண்ணும் அப்படின்னா அப்போ அவங்க வந்து அதை யூஸ் பண்ணலாம். பட் இந்த மாதிரி சீஸ் பண்ணும்போது போலீஸ் வந்து ஒரு சீஷர் மெமோ கொடுக்கணும். அந்த சீஷர் மெமோவை யார் ஃபோனோட உரிமையாளர் வந்து கேட்டு வாங்கிக்கலாம்.
ஓகே.
பட் நீங்கள் சொல்கிற மாதிரி டிரைவிங்கில் எடுக்கிறது இல்லை வீடியோஸ் போகும்போது எடுக்கிறது இதெல்லாம் வந்து சீஸ் பண்ணுறதுக்கு போலீஸ்க்கு பவர்ஸ் கிடையாது.
அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒன்ஸ் வந்து FIR போட்டாங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, கேஸை வந்துட்டு இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்றாங்களே. FIR போட்டுடுச்சுன்னா அவ்வளோதான், கேஸ் முடிஞ்சிருச்சா?
நோ, FIR அப்படிங்கிறதே ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். ஒரு ஆக்ட் படி என்னன்னா, ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டோட விசாரணையில ஒரு முகாந்திரம் இருக்கு, எடுத்த உடனே இதுல குற்றம் நடந்திருக்கு அப்படின்னு போலீஸ்க்கு பிரைமா ஃபேசியா தெரியணும்னு சொல்லுவாங்க. பார்த்த உடனே ஒரு குற்றம் நடந்திருக்க மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா அதுக்கு FIR போடுவாங்க. பட் FIR போட்டதுக்கு அப்புறம் தான் ரியல் இன்வெஸ்டிகேஷனே ஸ்டார்ட் ஆகும் ஒரு கேஸ்ல. ஸோ இன்வெஸ்டிகேஷனோட முடிவில் அதுல வந்து ஒன்றும் பெருசா தப்பு நடந்த மாதிரி தெரியல அப்படின்னா மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் அப்படின்னு சொல்லி அந்த கேஸை போலீஸ் வந்து முடிக்க முடியும். அப்படி இல்லை, இதுல இல்லை உண்மை இருக்கு, ஏதோ ஒரு குற்றம் நடந்திருக்கு அப்படின்னா ஒரு ஃபைனல் ரிப்போர்ட், அதாவது சார்ஜ் ஷீட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஃபைனல் ரிப்போர்ட் போடுவாங்க. அதுல தான் இந்தந்த குற்றவாளிகள் மேல இந்தந்த குற்றங்களுக்காக நாங்க வந்து சார்ஜ் பண்றோம் அப்படின்னு போடுவாங்க. ஸோ சார்ஜ் ஷீட் போட்டதற்கு அப்புறம் தான் அடுத்த விஷயம் ஸ்டார்ட் ஆகும், கோர்ட்டுக்கு அந்த கேஸ் போகும். அது வரைக்கும் போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கும். FIR போட்ட உடனே எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு கிடையாது. விசாரணையின் அடிப்படையில தவறு நடக்கலைன்னு தெரிஞ்சா போலீஸ் அதை க்ளோஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போகும். கோர்ட்ல நம்ம நிரூபிக்கணும், இல்லை நான் தப்பு செய்யல, போலீஸ் சொல்லியிருக்க கேஸ் வந்து தப்பா போட்டிருக்காங்க என் மேல அப்படின்னு. ஸோ கோர்ட்ல வந்து வழக்கு நடந்து அதற்கப்புறம் வழக்குல தீர்ப்பு கொடுக்கப்படும். ஸோ அதனால எதுவுமே FIR போட்டோன்னே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு கிடையாது. பட் இதுல மக்கள் எந்த இடத்துல பாக்குறாங்க அப்படின்னா, இந்த பாஸ்போர்ட் எடுக்கும்போதோ இல்லை வீசாக்கு அப்ளை பண்ணும்போதோ ஒரு வெரிஃபிகேஷன் போறாங்கல்ல, போலீஸ் வெரிஃபிகேஷன் போவாங்க. போலீஸ் வெரிஃபிகேஷன்ல உங்க பேர்ல ஒரு FIR இருக்கு அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா, இவர் பேர்ல ஒரு கேஸ் பெண்டிங்கா இருக்கு, அந்த கேஸோட அஃபென்ஸ் இது இது அப்படின்னு சொல்லி ஒரு வெரிஃபிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்போ உங்களுக்கு அது பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால தான் FIR போட்டோன்னே என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறது. பட் அது டிபெண்ட்ஸ் ஆன் the offence. ஒரு ரொம்ப சீரியஸ் அஃபென்ஸாக இருக்கு, இல்லை ஒரு ஹீனஸ் அஃபென்ஸாக இருக்கு அப்படின்னா அதை கன்சிடர் பண்ணுவாங்க. ரொம்ப சாதாரணமான கேஸாக இருந்தது அப்படின்னா அப்போ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா கன்சிடர் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே இந்த வெரிஃபிகேஷனுக்கு பயந்து தான் என்னோடது முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. பட் ஒரு FIR போட்டதுக்கு அப்புறமும் போலீஸ் நினைச்சா அந்த கேஸ்ல ஒண்ணுமே உண்மை இல்லை அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த வழக்கை முடிக்கிறதுக்கு போலீஸ்க்கு முடியும்.
இப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நான் ஒரு கோர்ட்ல கேஸ் போட போறேன் அப்படின்னாலே இது ஒரு ஒரு வருஷம் இழுக்கும்பா, பல வருஷம் இழுக்கும். இப்போ நம்ம யூஸ்வலா திரையுலகத்துலாம் பார்ப்போம்ல, வாய்தா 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 வாய்தா, அந்த மாதிரி நடக்குமா சீரியஸாவே?
இல்லை, இது வந்து ஆக்சுவலி மக்களோட நினைப்பு தான் நான் சொல்றேன். ஏன்னா சம்மரி ட்ரையல் இருக்கு அப்படின்னா என்னன்னா, ஒரு ஷார்ட் பீரியட், ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பீரியட்குள்ளேயே வழக்கு நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ப்ரோனோட் கேசஸ் எல்லாம் சம்மரி ட்ரையலுக்குள்ளார போகும். ஈவன் டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் கூட ஆறு மாசத்துக்குள்ளார முடிக்கணும்னு இருக்கு. ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ஸ் இருக்கு, அவங்களாம் இன்னும் சீக்கிரமா கேசஸ் முடிக்கணும்னு. பட் வாய்தா வாங்குறது வந்து ஒன்லி வந்து இப்போ இண்டிபெண்ட் கேசஸ்ல தான் வாய்தா ரொம்ப அதிகமா போகும். எதுலன்னா ரெண்டு தனிநபர் போட்டி போட்டுக்கும் போது அவரும் அவர் இஷ்டத்துக்கு போட்டி போடுவார், இவரும் இவர் இஷ்டத்துக்கு போட்டி போடுவார். அப்போ கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு வழக்கு விசாரணை நடத்துறது கோர்ட்டோட இது இல்லை. அந்த வழக்கு வந்து தீர்மானிக்கப்படணும், தீர்மானிக்கப்பட்டதா உறுதி செய்யப்படணும். அப்ப அந்த உறுதி செய்யப்படணும் அப்படின்னா என்னன்னா, சரியான ஒரு விசாரணை நடந்து எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்து அவங்களோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் அவங்க சைடில் ப்ரூஃபு, அவங்க சைடில் ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கேட்டு தீர்ப்பு வழங்கப்படணும். இதற்கான ஒரு காலகட்டம் தான். ஆனா இந்த வாய்தா அப்படிங்கிறது வந்து எந்த கோர்ட்டும் வாய்தா கொடுக்கறது இல்லை. வாய்தா வாங்குறது கண்டிப்பா கட்சிக்காரங்களா தான் இருப்பாங்க. அவங்க வக்கீல்கிட்ட சொல்லி இன்னைக்கு நீங்க வாய்தா வாங்குங்க, நான் இன்னைக்கு வர முடியாது, இல்லை இன்னைக்கு என்னால டீடைல்ஸ் கொடுக்க முடியாது, இன்னைக்கு என்னால கவுண்டர் ப்ளே பண்ண முடியாதுன்னு. ஸோ வாய்தா கிடைக்கிறதுக்கான முழு காரணம் வழக்கறிஞர்களும் வழக்காடிகளுமா மட்டுமா தான் இருக்குமே முடிய கோர்ட் நிச்சயமா காரணமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒன்லி ரிச் பீப்புள் மட்டும்தான் ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்க முடியுமா, ஏபி பெயில் வாங்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
இல்லை, ஆக்சுவலி இது வந்து பணத்துக்கும் கோர்ட்ல கிடைக்கிற தீர்ப்புகளுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆஹ் என்ன கொஞ்சம் வேகமா நடத்துறாங்க அப்படின்னு அவங்க நினைக்கலாம், என்ன சீக்கிரம் வாங்கிடுறாங்க, அவங்களுக்கு பெயில் கிடைச்சிடுது. ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்படிங்கிறது என்னன்னா, அவங்கள அரெஸ்ட் பண்ணாம விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லுவாங்க. எல்லா வழக்குகள்லையும் நம்ம உடனே எடுத்த உடனே ரிமாண்ட் தான் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. விசாரணைக்கு ஒத்துழைக்கும் போது நீங்க அவங்கள அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. நிறைய வழக்குகள்ல எதுக்காக ரிமாண்ட் அப்படின்னா விசாரணைக்கு ஒத்துழைப்பு வேணும். இல்லை இவர் வெளியில இருந்தாரு அப்படின்னா இவர் வந்து விட்னஸஸை டேம்பர் பண்ணுவாரு அப்படிங்கிற பட்சத்துல அவரை ரிமாண்டுக்கு எடுப்பாங்க. நிறைய கேசஸ்ல எல்லா கேஸ்லயுமே கண்டிப்பா அவரை ரிமாண்ட் பண்ணணும்னு கிடையாது. உங்களுக்கு உங்களுக்கு வந்து பெயிலபிள் அஃபென்சஸ் இருக்கு, நான் பெயிலபிள் அஃபென்சஸ் இருக்கு, காக்னிசபிள் அஃபென்சஸ் இருக்கு, நான் காக்னிசபிள் அஃபென்சஸ் இருக்கு. ஆன்டிசிபேட்டரி பெயில் வழக்கோட தன்மையை பொறுத்து, அந்த அஃபென்ஸோட தீவிரத்தை பொறுத்து கோர்ட் தீர்மானிச்சு கொடுக்கறது தான் ஆன்டிசிபேட்டரி பெயில். இது ரொம்ப ஒரு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இவர் வெளியில இருந்தாருன்னா இவர் எந்த விட்னஸையும் டேம்பர் பண்ண மாட்டாரு அப்படின்னு கோர்ட்டு நினைக்கிற பட்சத்துல, இல்ல இவர் வெளியில இருக்கிறதுனால இந்த வழக்கோட இன்வெஸ்டிகேஷனுக்கு எந்த இடையூறும் ஏற்படாது, இவர் கோஆபரேட் பண்ணுவாரு அப்படிங்கிற பட்சத்துல கோர்ட் ஆன்டிசிபேட்டரி பெயில் கொடுக்கலாம். Actually anticipatory bail or bail இதெல்லாம் வந்து ஒரு வழக்காடியோட ரைட் ஆக்சுவலி. அதனால அதுல இதுக்கும் பணத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. பட் வெளியில இருந்து பார்க்கும்போது என்னன்னா, பெரிய மனிதர்களுக்கு சீக்கிரமா ஆன்டிசிபேட்டரி பெயில் கிடைக்குதே, அவங்களுக்கு சீக்கிரமா இந்த விஷயத்துல இருந்து வெளியில வராங்களேன்னு பாக்குறாங்க. பட் பொதுமக்கள் என்னன்னா அந்த வழக்கின் தீவிரத்தை பாக்குறது கிடையாது, அந்த வழக்குனால ஏற்பட போற பாதிப்பை பத்தி பாக்குறது கிடையாது. இவர் இந்த விட்னஸை டேம்பர் பண்ணுவாரா, இவர்னால இந்த இவரை பெயில விடுறதுனால எதுவும் பாதிப்பு இல்லாம இருக்குமான்னு பாக்குறது இல்ல. அவங்க பொதுவா என்ன நினைக்கிறாங்க, ஓ இவர் பணக்காரனால இவர் வெளில வந்துட்டாரு, இவர் செலிபிரிட்டினால சீக்கிரம் வெளியில வந்துட்டாரு, நம்ம அதே பணம் இல்லாதவங்க பாதிக்கப்படுறாங்கன்னு நினைக்கிறாங்க. But it is completely a myth.
இப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இது பொதுவாகவே எல்லா இடத்துலையும் கேட்கப்படுது, என்னுடைய கேஸை நானே வந்துட்டு வாதாடிக்கலாமா?
தாராளமா பார்ட்டி இன் பர்சன் எல்லா இடத்துலையுமே, ஈவன் ஹைகோர்ட் முன்னாடி கூட நீங்க அப்பியர் ஆகலாம், அவங்களே அப்பியர் ஆகலாம். பட் ஒரு அட்வொகேட்டோட கைடன்ஸ் எப்போ தேவைப்படும் அப்படின்னா, அங்கே ஒரு ப்ரொசீஜர் நடக்கும் கோர்ட்டுக்குள்ளார. இப்போ இந்த பெட்டிஷனை எந்த செக்ஷன் கீழே போடலாம், இந்த செக்ஷன் கீழே இதுக்கு ரைட் இருக்கா ரைட் இல்லையா அப்படிங்கிறத ஒரு அட்வொகேட்டால எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் அப்படிங்கிறதான். ரெண்டாவது, சட்டம் வந்து எப்படின்னா நீங்க மேற்பார்வையா பாக்குறதுக்கும் ஒரு சட்டத்தை வந்து அப்படியே அந்த செக்ஷனை எக்ஸாக்டா அந்த செக்ஷன்ல என்ன ப்ரொவிஷன் இருக்கோ அதை படிக்கிறதுக்கும் அந்த ப்ரொவிஷனை நம்ம எப்படி இன்டர்பிரட் பண்றோம் அப்படிங்கிறதுலையும் இருக்கு. இதை ஒரு வழக்கறிஞரால பார்க்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் அட்வொகேட்ஸை வந்து ஒரு எய்டு எடுத்துக்கோங்கன்னு சொல்றது. பட் அட்வொகேட் தான் அப்பியர் ஆகணும்னு எதுவுமே கிடையாது. கம்ப்ளீட்லி ஃபேமிலி கோர்ட்ஸ்லலாம் பார்ட்டி இன் பர்சன் தான். அங்கே அட்வொகேட்ஸோட ரோல் ஒரு அசிஸ்டன்ஸ் தான். அதே சிவில் கோர்ட் போனீங்க அப்படின்னா அட்வொகேட்ஸ் வக்காலத் போட்டு என்டர் ஆயிடுவாங்க. அங்கே வந்து அவங்களே அப்பியர் ஆவாங்க, அவங்களே ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க ஹைகோர்ட்ஸ் முன்னாடியும். பட் பார்ட்டி இன் பர்சனாக எந்த வழக்கில் வேணும்னாலும் எந்த கோர்ட்டு முன்னாடியும் யார் வேணும்னாலும் அப்பியர் ஆகலாம்.
அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, வேர்பல் அக்ரிமெண்ட்ஸ்க்கு வேல்யூ இருக்கா? இப்போ வந்து நான் வாய் வழியா ஒரு அக்ரிமெண்ட் கொடுக்குறேன், வாய் வழியா ஒரு ஒப்பந்தம் கொடுக்குறேன் அப்படின்னா அதுக்கான வேல்யூ இருக்கா?
எப்பவுமே நீங்கள் வாய் வழியாக கொடுக்கறது வந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ஆமாம் அவங்க கொடுத்தாங்கன்னு ஒத்துக்கிட்டாங்கன்னா தான் அது அக்ரிமெண்ட்டு. நீங்கள் வாய் வழியாக ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கீங்க, ஆப்போசிட்ல இருக்கவங்க அதை ஒத்துக்கவே இல்லை, இல்லை அதை வந்து அவர் மறுக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அது எப்படி அக்ரிமெண்ட் ஆகும்? அக்ரிமெண்ட்னா ரெண்டு பேரும் ஒரு போர்ஷன்ல ஒத்துக்கிட்டு ரெண்டு பேரும் அதுக்கு கையெழுத்துட்டு இருக்கணும், அதுக்கு பேர் தான் அக்ரிமெண்ட்டு. நீங்க வாய் வழியா ஒரு வார்த்தையை சொல்லி அவர் அதை ஒத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அது அக்ரிமெண்ட் தான். அப்போ கோர்ட்டு முன்னாடியும் ஆமா அவர் வாய் வழியா சொன்னாரு, நான் இதை ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னாதான் அது அக்ரிமெண்ட். அவர் சொல்லாத வரைக்கும் அது அக்ரிமெண்ட்டே கிடையாது. ஆனா அது பேப்பர்ல கையெழுத்து இருந்தது அப்படின்னா அவர் ஒத்துக்கிட்டதுக்கு ப்ரூவ் ஆகும். ஸோ வேர்பல் அக்ரி அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டீங்கன்னா அது வேலிடு, ரெண்டு பேரும் ஒத்துக்கலைன்னா அது இன்வேலிட்.
திடீர்னு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எனக்கு கால் வந்து கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் வாங்க அப்படின்னா இப்போ நான் கண்டிப்பா போய் தான் ஆகணுமா?
சி போலீஸ் ஸ்டேஷன்ல இது நிறைய பேருக்கு இருக்கிற விஷயம் தான். ஈவன் அட்வொகேட்ஸ் கூட நிறைய நேரங்களில் கிளைண்ட்ஸை மிஸ்லீட் பண்றாங்க இதுல எல்லாம், நீ போ கூப்பிட்டா போகாதீங்க அப்படின்னு. பட் போலீஸ் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தனி இடம், சரிங்களா? ஒருத்தர் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, எனக்கு வந்து இந்த மாதிரி குற்றம் நடந்திருக்கு, இவர் என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. போலீஸுக்கு எப்படி தெரியும் அது நடந்துதான் நடக்கலையான்னு? விசாரிச்சாகணும் இல்லையா? அப்போ எதிர் தரப்பினர் இவங்க தான். அப்போ போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் உங்க பேர்ல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, கிளம்பி வாங்க விசாரிக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம தப்பே பண்ணலை, நம்ம கிட்ட கரெக்டாக தான் இருக்குன்னா அந்த விசாரணைக்கு நம்ம ஒத்துழைக்கணும் இல்லையா? ஸோ இது விசாரணைக்கான அழைப்பு தான். ஒரு சாதாரண விசாரணைக்கான அழைப்புக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிடும்போது போய் நம்ம அந்த ஒத்துழைப்பை கொடுக்கறது தான் சரியான வகையில் இருக்கணும். ஆனால் இப்போ அது ஒரு ஹீனஸ் அஃபென்ஸாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு, இதில் வந்து என்னை ரிமாண்ட் பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயப்படுற பட்சத்தில் அவங்க வந்து நான் போலீஸ் ஸ்டேஷன் போனால் என்னை திருப்பி அனுப்ப மாட்டாங்க, என்னை அப்படியே அங்கே ரிமாண்ட் பண்ணிடுவாங்கன்றதுனால போறதுக்கு மக்கள் பயப்படுறாங்க. அந்த டைம்ல தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்டு கோர்ட்டுக்கு போயிடுவாங்க, என்னை ரிமாண்ட் பண்ணக்கூடாது, ஆனா அவங்களோட விசாரணைக்கு நான் ஒத்துழைப்பு தரேன், நான் போய் அவங்க கேட்குற கேள்விகளுக்கான பதிலை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பெயில் கேட்பாங்க அவங்க. ஸோ பட் போலீஸ் கூப்பிட்டா போறது ஒரு சாதாரண விசாரணைக்கு தான் அப்படின்னா கண்டிப்பா போய் தான் ஆகணும்.
ஓகே. இப்போ திடீர்னு ஒரு சண்டை நடக்குது ரோட்லயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா அது கிரிமினல் கேஸா வந்து ஆட்டோமேட்டிக்கா போட்டுருவாங்களா?
ஆமா, அடிதடி நடந்து அதனால ஒருத்தருக்கு காயம் ஏற்பட்டிருந்தது அப்படின்னா அது கண்டிப்பா கிரிமினல் கேஸா தானே இருக்க முடியும். அது ரோட்ல நடந்தா என்ன, வீட்டுல நடந்தா என்ன, எந்த இடத்துலயும் ஒரு பாதிப்பு இன்னொருத்தருக்கு இருக்கு அப்படின்னா அது உடல் வழியான இன்ஜுரியா இருக்கலாம், பண வழியான இன்ஜுரியா இருக்கலாம். உங்களால இன்னொருத்தருக்கு காயம் ஏற்படுது, இல்ல உங்களால இன்னொருத்தருக்கு மனவலி ஏற்படுது அப்படின்னா அது கண்டிப்பா ஒரு கேஸா தானே ஆக முடியும். சண்டை நடக்குது, அது ரொம்ப சாதாரண சண்டை அப்படின்னு நீங்க சொல்லலாம், பாதிக்கப்பட்டவர் தானே சொல்லணும் அது சாதாரண சண்டையா இல்ல பெரிய சண்டையான்னு. அவருக்கு ஏற்பட்டிருந்த பாதிப்பு உண்மையான பாதிப்பா இருந்தா அது கண்டிப்பா கிரிமினல் வழக்காகும்.
இந்தியால லிவிங் ரிலேஷன்ஷிப் லீகலா இல்லீகலா?
ஆக்சுவலி லிவ் இன் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது லீகலா ஒரு சட்டம் வந்து அதை வந்து வேலிடேட் பண்ணியிருக்கா அப்படின்னா ஒரே ஒரு சட்டம் தனியா வேலிடேட் பண்ணல. ஆனா நம்மளோட ஹிந்து மேரேஜஸ் ஆக்ட் ஆர் மற்ற ஃபேமிலி அஃபேர்ஸ் லாஸ் இது எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னா லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பை வந்து ஓகேன்னு தான் அக்செப்ட் பண்ணியிருக்கோம். ஃபர்தராக வந்து ஜட்ஜ்மெண்ட்ஸில் இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாமா அப்படின்னா கண்டிப்பாக வாழலாம். ஏன்னா ரெண்டு பேருமே அடல்ட்ஸு, அவங்க ரெண்டு பேரும் அவங்க வாழ்க்கையை தீர்மானிக்கலாம். அவங்க எங்கே இருக்கணும், யார் கூட இருக்கணும், என்ன பண்ணணுங்கிறது தீர்மானிக்கிறதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்கு. சுதந்திரம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ அந்த சுதந்திரத்தின் அடிப்படையில் லிவ் இன் ரிலேஷன்ஷிப் ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து அதை அங்கீகரிக்கிறாங்க. பட் இதை நீங்க சட்டப்படி அங்கீகரித்து ஒரு சட்டம், இந்த சட்டம் வந்து லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பை வந்து ஓகேன்னு வேலிடேட் பண்ணியிருக்கு அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக எந்த லாவும் கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் வந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ் அதெல்லாம் நம்ம ப்ரீசிடென்ட்ஸ்னு சொல்லுவோம். லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பையும் கன்சிடர் பண்ணலாம், அவங்க விருப்பப்பட்டு வாழற வாழ்க்கையை வந்து நம்ம ஒத்துக்கலாம்னு சொல்றாங்க. இப்போ டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் சொல்லும், லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒரு பொண்ணும் பையனும் வாழறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த பொண்ணு அங்க நடக்கிற கொடுமைகளுக்காகவும் டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் கீழே கேஸ் போடலாம். அப்போ அந்த இடத்துல லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பை கோர்ட் அங்கீகரிக்குது. அதற்காக அது வேலிட்னு கோர்ட்டு சொல்றது அர்த்தம் இல்லை. ஒரு கூரையின் கீழே ஒரு பெண் இன்னொரு ஆண் கூட வாழும்போது அவங்க ஒரு எமோஷனலாவோ அல்லது ஃபினான்ஷியலாவோ அல்லது ஒரு ஃபிசிக்கலாவோ ஒரு ஹாரஸ்மெண்ட்டை மீட் அவுட் பண்றாங்க அப்படின்னா அவங்க டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் கீழே வழக்கு தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல வேலிடேட் பண்றாங்க. அப்போ அது வேலிட் ஆகுது.
ஓகே. இப்போ ரிலேஷன்ஷிப்லயோ இல்லை ஒரு பிஸ்னஸ்லயோ நம்ம உள்ள போறோம் அப்படின்னும் பொழுது ஒரு பார்ட்னர் இருப்பாங்க. பார்ட்னர் இருக்கும்பொழுது நம்ம ஏமாந்துட்டோம் இல்லை ஏதாவது மோசடி நடந்துச்சு அப்படின்னா நான் வாட்ஸ்அப் சாட் வந்து உங்கள்ட்ட ஒரு எவிடன்ஸா கொடுத்தா அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
கண்டிப்பா இப்போ இப்போ வந்து எல்லா நீங்கள் வாட்ஸ்அப் சாட்ஸு, மெசேஜஸ் அந்த மாதிரி நீங்கள் ஆன்லைனில் பண்ணிக்கிற சாட்ஸையும் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் பின்னு ஒரு செக்ஷன் கீழே ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும் நீங்கள். அதாவது இது எந்த ஃபோன்ல இருந்து நீங்கள் இந்த வாட்ஸ்அப் சேட்டை எடுத்திருக்கீங்க, இப்போ ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா நான் இந்த ஃபோனில் இருந்து இந்த சிஸ்டம்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த பிரிண்டர்லேருந்து நான் பிரிண்ட் அவுட் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி அந்த டோட்டல் டேட்டாஸோட நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் எவிடன்சஸ் வந்து கோர்ட் அக்செப்ட் பண்ணிக்குது.
ஓகே. நிறைய பேருடைய கதறல் என்னவா இருக்கும் அப்படின்னா, நான் அந்த பொண்ணை லவ் பண்ணும்போது இவ்வளோ செலவு பண்ணேன், அந்த பையனை லவ் பண்ணும்போது இவ்வளோ செலவு பண்ணேன், நான் வந்து பிரிஞ்சுட்டேன் அப்படின்னும் பொழுது அந்த காசெல்லாம் திரும்பி வாங்கிக்கலாமா?
இல்லை, ஆக்சுவலி இது வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஒரு ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டுக்கு பணம் கொடுத்துருப்பாங்க, அவங்க சேலரியை வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவ்வளோ சேலரியை கொடுத்தேன், அதெல்லாம் என்னோட பணம் தான், எனக்கு திருப்பி கொடு, இல்லை எனக்கு நான் கல்யாணத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணினேன், அந்த செலவை நீங்கள் திருப்பி கொடு அப்படின்னு கேட்குற மாதிரி அதில் அதில் வந்து நம்மளுக்கு ரைட் இருக்குது.
ஓகே.
ஹிந்து மேரேஜஸ் ஆக்ட் கீழேயோ அல்லது அதர் மேரேஜ் லாஸ் கீழேயோ ரைட் இருக்குது. ஸோ இது வந்து ஆஃப்டர் மேரேஜ்.
ம்.
அது கூட எப்போ அப்படின்னா அது ஒரு பெண்ணோட ரைட்டாக பார்க்கும்போது தான் அது அந்த பெண்ணோட உரிமை அப்படின்னு, அது அவளோட பொருள், அவங்க அப்பா கொடுக்குற ஸ்ரீதனம் அவளோட பொருள், அவங்க அப்பா கொடுக்குற டௌரி அது அவளோட பொருள், அதை அவ திருப்பி கேட்கலாம் அப்படிங்கிறதுக்கான ரைட்டு தான் அது. பட் இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து நான் ஃப்ரெண்டு கூட போய் பார்ட்டிக்கு போனேன், அங்கே காசு கொடுத்தேன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து கிளைம் பண்ணிக்கிறதுக்கு எந்த மத சட்டமும் டைரெக்டாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை. பட் நீங்கள் ஏதாவது அவர்கிட்ட இருந்து செக் வாங்கி வச்சுருந்தீங்க, ஒரு நாலு பார்ட்டிக்கு நீங்கள் போய் அவருக்கு பே பண்ணிட்டீங்க, அதுக்கு பதிலாக அவர்கிட்ட இருந்து ஒரு செக் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த செக்கை பவுன்ஸ் பண்ணி நீங்கள் அவர் பேரில் நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆக்ட் கீழே கேஸ் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட கேட்க முடியுமா முடியாதா அப்படின்னா ஒரு ஒருத்தருக்காக நீங்கள் செலவு பண்ண பணத்தையோ இல்லை ஒருத்தருக்கு நீங்கள் கொடுத்த பணத்தையோ திருப்பி கேட்கறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஒரு ஆவணம் இருந்தது அப்படின்னா அந்த ஆவணத்தை பேஸ் பண்ணி நீங்கள் அதை கேட்கலாம். நான் சும்மா போய் செலவு பண்ணினேன் அப்படின்ட்டு கேட்கறதுக்கெல்லாம் எந்த விதமான சட்டமும் இப்போ இல்லை.
ஓகே மேம், இந்த மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் இதை அடுத்த வீடியோவாக பண்ணுவோம். உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளோ விஷயம் பேசினதுக்கு நன்றி.